திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் துவன்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே, பெம்மான் இவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலானது நட்டபாடை பண்ணில் அருளப்பெற்றது. திருஞான சம்பந்த பெருமானால் அருளப்பெற்றது. இப்பாடலின் பொருளானது, தோடு அணிந்த திருச்செவியை உடைய உமையம்மையை இடப்பாகத்தே உடையவனாய் விடை மீது ஏறி ஒப்பற்ற தூய வெண்மையான பிறையை முடிமிசைச் சூடி இடுகாட்டில் விளைந்த சாம்பல் பொடியை உடல் முழுவதும் பூசி வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் இதழ்களை உடைய தாமரை மலரில் விளங்கும் அப்பிரம்மதேவன் படைத்தல் தொழில் வேண்டி முன்னை நாளில் வழிபட அவனுக்கு அருள் புரிந்த பெருமை மிக்க பிரம்மபுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானாகிய இவன் அல்லவோ என்று அஞ்ஞான குழந்தை தோணியப்பரை நோக்கி பாடினார்.